Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நிறைய பேர் சொல்லுறது, என் வாழ்க்கையில மட்டும்தான் வியாதி, என் வாழ்க்கையில மட்டும்தான் கடன் நெருக்கடி, என் வாழ்க்கையில மட்டும்தான் எனக்கு பாருங்க, எனக்கு குழந்தை இல்லை, என் கூட படிச்சவங்களை ப-, பழகுனவங்களை பார்த்தா அந்த பிள்ளைகள் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, பெரிய பெரிய பிள்ளைங்களா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு மட்டும் தான் எவ்வளவு மெடிசன் எடுத்து எந்தெந்த இடங்கள்லாம் போய் பார்க்குறோம், ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்குறோம், முடியவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? தேவ பிள்ளை, என்ன மட்டும் தான் எங்க அம்மா புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, எங்க அப்பா புரிஞ்சுக்கிடல, என் புருஷன் புரிஞ்சுக்கல, என் பொண்டாட்டி புரிஞ்சுக்கல, எங்க தாத்தா பாட்டி புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, என் ஃப்ரெண்டு புரிஞ்சுக்கிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இன்னும் என்ன நினைக்கிறீங்க? நான் மட்டும் தான் சமாதானம் இல்லை, சந்தோஷமா இல்லை, நிம்மதியாவே இல்லை, நான் எப்பவுமே கண்ணீரோடு இருக்கேன், கலக்கத்தோடு இருக்கிறேன் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்களா? எல்லாம் நினைக்கலாம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, வசனம் என்ன சொல்லுது? மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. எல்லா மனுஷனுக்கும் ஹல்லேலூயா, எல்லாரும் சமாதானமா இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்களா? எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்குதா? தேவ பிள்ளை, நம்ம நினைப்போம் அவங்கள்ட்ட எல்லாம் அது இருக்குல்ல, எது இருக்குது? ஹல்லேலூயா. அவங்கள்ட்ட மணி இருக்குது, பணம் இருக்குது, அதனால அவங்களுக்கு இனி வியாதியே வராது, அவங்க கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, அதனால அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு வியாதி வராது, நெருக்கம் வராது, பிரச்சனை வராது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள போராட்டம் வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நம்ம கூட பரவாயில்ல தேவ பிள்ளை, எவ்வளோ பேர் இடத்துல நான் ப்ரேயர் குறிப்புகள்லாம் அநேக ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட், அந்த ப்ரேயர் சொல்ல எப்படி ப்ரேயர் பண்ண சொல்றாங்களா, அவங்களுக்கு பணத்துக்கு விஷயமே இல்லை, பணம் இருக்கு, வீடு இருக்குது, கடை பயங்கர ஒரு க-, சிலவங்க எல்லாம் பயங்கரமான ஒரு ஏழு எட்டு கடையை வா-, கொடுத்துருக்காங்க, வட்டிக்கு பணத்தை கொடுத்துருக்காங்க, வா-, அந்த வீடை வாடகை கொடுத்து வாட-, இது வாங்குறாங்க, ரியல் எஸ்டேட் பண்றாங்க, பணத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா குடும்பத்துக்குள்ளதான் வாழதான் முடியல, வீட்டுக்குள்ள இருந்தா பயமா இருக்குது, ஃபேன்ல நம்ம த-, தூங்கிட்டு இருக்கோம், ஃபேன் தலையில விழுந்தா என்ன செய்ய முடியும், செத்து போயிருவோமோ? ஹல்லேலூயா. இப்படி பயப்படுறாங்க. பிள்ளைங்க பக்கத்து ரூம்ல போ பயமா இருக்குது. ஹல்லேலூயா. இன்னும் நிறைய பிள்ளைங்க படிக்குது, ஆனா ஞாபகம் அந்த, நான் படிச்சாலும் எனக்கு மட்டும் சில மைண்ட்ல அப்படியே எல்லாம் மெமரியில பவர் இது, ஆனா இது சில காரியங்கள் நடக்கும், அப்படியே உள்ள சேவ் பண்ணி வைக்க முடியல அப்படி சொல்றாங்க. நீ எவ்வளவு காரியங்கள்னா பாருங்க, இதுல என்ன சொல்லுது, மனுஷனுக்கு நேரிட சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு இல்லை. என்னெல்லாமோ சொல்றாங்க, ப்ரேயர் பண்ண சொல்றாங்க. அதே போல புரிஞ்சுடுங்க, இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு இல்ல, எனக்கு இல்ல. உலகத்துல பிரச்சனை இல்லாத மனுஷன் மனுஷன் யார் நினைக்கிறீங்க? நம்மளை படைத்த கடவுளுக்கு மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் அப்படி நினைக்கிறீங்களா? அவருக்கும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவர் இந்த உலகத்துல நம்மளை படைச்சிட்டார்ல, அதான் பிரச்சனை. நம்ம அம்மா அப்பா என்னைக்கு ஆ-, ஆகுறோமோ அன்னையில இருந்து யாருக்கு பிரச்சனை? நம்ம பிள்ளைகளை வச்சு நமக்கு பிரச்சனை. அதனால பாத்துடுங்க, இந்த உலகத்துல நம்ம சாகுற வர ஏதோ பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில நம்ம எப்படி நல்லா வாழ முடியும், பரிசுத்தமா எப்படி இருக்க முடியும்? இந்த பாவம் நிறைந்த உலகத்துல கடலுக்குள்ள மீன் இருந்தாலும் அந்த மீனை வாங்கி சமையல் கட்டையில நீங்க கொண்டு போய் அதுக்கு செதிலெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அப்படியே பொரிச்சிட்டீங்க, அப்படியே குழம்பு வச்சுட்டீங்கன்னா அந்த குழம்பு ஆகாது, அது எதுக்கும் பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா கடலுக்குள்ள இருந்தாலும் அந்த மீனுக்குள்ள உப்பு தன்மை போகல. அதே மாதிரி இந்த பூமிக்குள்ள இருந்தாலும் நம்ம கண்கள்ல, சரீரங்கள்ல, ஆடை அலங்காரத்துல என்ன செய்யணும்? பரிசுத்தமா வாழணும். அப்படி பரிசுத்தமா வாழும்போதுதான் நம்ம எப்படி இருக்கோம்? கடவுளுக்கு பிள்ளையா நம்ம இருக்க முடியும். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அந்த வசனம் என்ன சொல்லுது? சோதனைங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கு. கடல் மீன் மாதிரி தான் எல்லாரும் இந்த உலகத்துல இருக்கும். எல்லாத்துக்கும் வருகிற வியாதி இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், பிரச்சனை இருக்கும், ஆஹ் பயங்கர சூழ்நிலைகள் இருக்கும். ஆனா அதுக்குள்ள என்ன செய்யணும்? நம்ம மூழ்கி போகக்கூடாது. அந்த உலக பிரச்சனைகள் நம்ம மைண்ட்ல கொண்டு உள்ள போய் நின்றுட்டு நம்மளை குழப்பக்கூடாது. மீன் எப்படி உப்பு சோவை நமக்கு அந்த உப்பு தன்மை வந்து நமக்கு மீன் மீனுக்குள்ள அந்த சரீரத்துக்குள்ள போகலையோ, அதே போல இந்த உலகத்துள்ள இந்த மோசமான நடவடிக்கைகள், அசுத்தங்கள் நமக்கு என்ன செய்யக்கூடாது? உள்ள போகக்கூடாது. அப்படி இருந்தாதான் நம்ம வாழ முடியும், சமாதானமா வாழ முடியும். ஆனா இந்த உலகத்துல எல்லாம் இருக்குது. எப்படி அந்த வசனம் சொன்ன போல மனுஷர்களுக்கு நேரிட சோதனை அல்லாமல் சோதனை நமக்கு இல்லை. அதனால எல்லாத்துக்கும் போராட்டம் வரும். சில நேரத்துல நம்ம நம்மளை நம்மளே புரிஞ்சுவிட மாட்டோம், ஏன் இப்படி எல்லாம் நடக்குது என் வாழ்க்கையில அப்படின்னு நினைப்போம். ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கையில நடக்குதான், நம்ம வாழ்க்கை நடக்குதா இல்லையா? திங்கக்கிழமை வந்துச்சுன்னா அடுத்து என்ன கிழமை வரும்? செவ்வாய்க்கிழமை வரும், புதன் நாள் புதன்கிழமை வரும், வியாழக்கிழமை வரும், வெள்ளிக்கிழமை வரும், ஞாயிற்றுக்கிழமை வரும், எல்லா நாளும் வரும். அது மாதிரி நமக்கு வரும், எல்லாத்துக்கும் அப்படித்தானே வரும். ஹல்லேலூயா. எல்லாத்துக்கும் கொரோனா வந்துன்னா ஒரு சிலருக்கு வராது, அநேகருக்கு வரும். ஆனா ஆண்டவர் சாவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாரு. அதனால எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லாம் வரதான் செய்யும். அதுக்கு நான் மட்டும் ஸ்பெஷல்னு யார்ட்டையும் யாருக்குமே இல்லை. ஹல்லேலூயா. ஆனா எல்லாம் வந்தாலும் நம்ம அந்த மத்தியிலும் கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், பிரச்சனை வரும். அந்த மத்தியிலும் நீங்க சமாதானமா இருக்கீங்களா? நம்ம சந்தோஷமா இருக்கீங்களா? சம சந்தோஷமா இருக்கிறோமா? அதைத்தான் கடவுள் யோசிக்கிறாரு. நம்ம இருக்கிறதுல நிறைவா வாழ தெரியணும் தேவ பிள்ளைகளே. அதனால எல்லாத்துக்கும் இல்ல நான் மட்டும்தான் அப்படி இருக்கேன் கஷ்டப்படுறேன்னு நினைக்காதீங்க. இந்த உலகத்துல கடவுள் படைத்த அத்தனை மனுஷனும் கஷ்டம் தான் படுறான். அது சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வர. அதனால என் வாழ்க்கை தான் அப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினைச்சா நம்ம தான் ஒரு குற்றவாளி. எல்லாருக்கும் வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. ஆனா அந்த கஷ்டத்தின் மத்தியில, நஷ்டத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில நம்ம ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்து சந்தோஷமா வாழ்றோமா? அதுதான் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் தருகிற வாழ்க்கை. ஆண்டவர்கிட்ட அதான் ஜெபிக்கணும். எதுக்கு எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த மத்தியிலும் நான் சமாதானமா இருக்கணுமே ஆண்டவரே, அதுக்கு எங்களுக்கு எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொன்னா ஆண்டவர் உதவி செய்ய வல்லவரா இருக்காரு. அதை விட்டுட்டு எனக்கு ஆண்டவரே ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சாக்கு முட்டையில போட்டுட்டே இருங்கன்னு சொன்னா ஆண்டவர் போட்டுட்டாருன்னா நம்ம துன்மார்க்கமா மாறிடுவோமே. ஒரே நிமிஷத்துல இந்த உலகத்துல எல்லாரும் நம்ம என்னென்ன செய்வோம் தெரியாது, நமக்கே தெரியாது. அவ்வளவு மோசமான மனுஷனா மனுஷியா மாறிடுவோம். அதனால நமக்கு விரலுக்கேத்த வீத்தம் வீக்க மாதிரி நமக்கு தேவையானது போதும். நம்ம இவ்வளவு இருந்தா போதும், அளவுக்கு மிஞ்சி இதெல்லாம் தேவை கிடையாது. சரியா? அதனால எல்லாருக்கும் வர சோதனை தான் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால இதோட எனக்கு மட்டும்தான் இந்த சோதனை நினைக்காதீங்க, என் பிள்ளைக்கு மட்டும்தான் இந்த சோதனை நினைக்காங்க. இந்த உலகத்துல நம்ம இந்த உலகத்துல மண் மறைந்து போகிற வரை, சாகிறதுக்கு சாகிற வரை நமக்கு எல்லா பிரச்சனையும் வரும். அதுல சமாதானம் வாழ ஆண்டவர் சமுதிரம் ஜெபிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன ஆண்டவர் சமுதிரம் ஜெபிப்போமா? ஜெபம் பண்ண சோதரம். மனுஷனுக்கு நேரிட சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லைன்னு அண்ட ஏசப்பா சொன்னீரே. இந்த வாக்குத்தத்த வசனத்தை ஆண்டவரே உங்களுடைய சமுதிரம் வைக்கிறோம். ஏசப்பா, அந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனை இருந்தாலும் அந்த சோதனையில தப்பி அந்த தப்பிக்கொள்ள அவங்களை வழிவாசலை திறந்து கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.